ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
தமிழகத்தில் எழுந்துள்ள Hindu எழுச்சி திமுகவை வீழ்த்தும் என்று தமிழக பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் ANS Prasad தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளில் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க Hindu அமைப்புகள் அறிவித்த அறவழி போராட்டத்தை நசுக்கி ஒடுக்க திமுக அரசு எடுத்த அனைத்து முயற்சிகளையும் Hindu எழுச்சி முறியடித்திருக்கிறது. தமிழர்களின் முக்கிய திருவிழாவான கார்த்திகை தீபத்தின் போது முருகனின் அறுபடை வீடான திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றக்கூட அனுமதி மறுக்கும் அவலம் நடக்கிறது. தமிழ் கடவுள் முருகன் குடியிருக்கும் திருப்பரங்குன்றம் மலைக்கு ஆபத்து என்றதும் தமிழ் கடவுள் பக்கம் நிற்காமல் சிறுபான்மை வாக்கு வங்கிக்காக அநீதியின் பக்கம் திமுக நிற்கிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் Hindu எழுச்சி ஏற்பட்டுவிட்டது என்பதன் அடையாளமே திருப்பரங்குன்றம் மலையை காக்க நடந்த போராட்டம் என்று தெரிவித்தார். மேலும் இந்துக்கள் வழிபட எந்த தடையும் விதிக்கக்கூடாது என்றும் சிறுபான்மை வாக்கு வங்கிக்காக இந்துக்களை ஒடுக்க நினைத்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்துக்கள் சரியான பதிலடி தருவார்கள் என்றும் ANS Prasad எச்சரித்துள்ளார்.